வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு கோதுமை ரவை உப்புமா செய்யலாம். நான் அதுக்காக கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்திருக்கேன். அதை போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் லேசாக வறுத்துக்கலாம். அந்த நெய்யில் இந்த மாதிரி வறுத்துட்டு செஞ்சால் உப்புமா நல்லாயிருக்கும். இப்போ வறுத்தாச்சு. இதை ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கிறேன். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக நெய்யும் கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது காஞ்சதும் இது கூட கடுகு போட்டுக்கிறேன். கடுகு வெடிக்கட்டும். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்த பிறகு 2 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயமும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதெல்லாம் கொஞ்சம் செவக்கட்டும். இப்போ இது கூட நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, காரத்துக்காக பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கிறேன். இதெல்லாம் ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறம் இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப்பு கோதுமை ரவைக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்து கலந்து விட்டுறேன். இந்த தண்ணி கொஞ்சம் கொதிக்க விட்டுடலாம். இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த கோதுமை ரவையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் கழித்து நல்லா வெந்திருக்கும். இந்த மாதிரி நல்லா மலர்ந்து வந்திருக்கும். உதிரி உதிரியாக இருக்கும். அவ்வளோதாங்க. இதை நல்லா கலந்து விட்டுடலாம். வாசனைக்காக கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். நான் இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துருக்கேன். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு ஹெல்த்தியான ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு கோதுமை ரவை உப்புமா ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.